ஹலோ வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா நெத்திலி மீன் குழம்பு. சிம்பிளாக சீக்கிரமாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு தாளித்த பிறகு வெங்காயம் நான் 2-3 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். வதங்கினட்டும். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து வதக்கலாம். சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்கிடலாம். இந்த குட்டி குட்டியாக இருக்குல்ல பாருங்க நெத்திலி மீன், அதுதான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு 1/4 கிலோ அளவு தான் நான் இதுக்கு போட போகிறேன். 1 கிலோ வாங்கியிருக்கேன். மீதி வந்து நெத்திலி ஃப்ரை பண்ணுறது வந்து அப்புறமா நான் வீடியோ போட்டு காட்டுறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த பச்சை வாசனை போகட்டும். சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. ஏன்னா எதுவுமே நம்ம அரைக்க வேண்டியது மசாலா எதுவுமே இல்லை. வெந்தயத்தை அப்படியே போட்டுட்டோம். முழு வெந்தயத்தை இறக்கும் போது தூள் கொஞ்சம் போட போகிறோம். ஒரு 4 பூண்டு தட்டி போட்டிருக்கேங்க தோலோடவே, நல்லா வாசனையாக இருக்கணும்னு சொல்லிட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாலும் இந்த பூண்டோடைய வாசம் வந்து வரணும் இல்லையா, அதுக்காக போட்டிருக்கேன். தக்காளி, சின்ன தக்காளி 2 தக்காளி போட்டிருக்கேன். மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூனு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். எண்ணெயிலே வதக்கலாம். புளி வந்து கொஞ்சோண்டு சின்ன நெல்லிக்காய் சைஸு, 3 நெல்லிக்காய் இருக்கும் இல்லைங்களா, அந்த சைஸ் தான் நான் புளி எடுத்திருக்கேன். ஊற வச்சு வடிகட்டி இப்போ அந்த தண்ணி ஊற்றுறேன். மறுபடியும் நல்லா பிழிஞ்சி அந்த தண்ணியை தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். பாருங்கள், தண்ணி சேர்த்தோன்னா அந்த எண்ணெய் மேலே வருது பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே வருது. இப்போது ஒரு ஸ்பூனு நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை தான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். புளி சேர்க்குற ஐட்டத்துக்கெலாம் அந்த நாட்டு சர்க்கரை போட்டு பாருங்கள், டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக வேறு லெவலில் இருக்கும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு கொதிக்க விடலாம். இல்லை எண்ணெய் பாருங்கள் சுற்றி பிரிஞ்சு வந்திருக்கு.
புளி, உப்பு, காரம் எல்லாம் டெஸ்ட் பண்ணுறேன். கொஞ்சம் காரம் வந்து கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது லைட்டாக. அதனால் ஒரு 2-3 சின்ன சின்ன பச்சை மிளகா வந்து நான் வந்து இதில் கீறி போட போகிறேன். வேணா பச்சை மிளகாய் இல்லைனா மிளகாத்தூள் கூட நம்ம ஒரு ஸ்பூனை சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா. இப்போ பாருங்கள், நெத்திலி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நெத்திலி மீன் போட்டு ஒரு கலரி கலரி கொடுக்கலாம். லைட்டாக உடையாத மாதிரி சீக்கிரமாக வெந்துடும் அது. மூடி வைக்கலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் திறந்து பார்க்குறோம். பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே வந்திருக்கு சுற்றி. காரம் கம்மியாக இருக்குது. அதனால் சொன்ன மாதிரி 3 பச்சை மிளகா சேர்த்துக்கணும். பச்சை மிளகா இல்லைன்னா வந்து மிளகாய் தூளே சேர்த்துக்கலாம். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் கூட அந்த காரம் இறங்கியிருக்குங்க. அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். பச்சை மிளகாவோட ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதனால தான் மிளகாத்தூள் போடாமல் பச்சை மிளகா போட்டிருக்கேன். உப்புலாம் கரெக்டாக இருக்குது. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க இது இந்த பச்சை மிளகா கூட போட வேண்டியது இருக்காது. கொஞ்சம் காரம் கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக வேணுன்றதுக்காக அந்த பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா மீன் வெந்துட்டுருக்கு. இப்போது வெந்தயத்தூள் போட்டு லைட்டாக சூவி கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு திறந்து பார்க்குறோம். ரெடி ஆகிட்ருக்கோம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா டேஸ்டியான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Like and subscribe please.